பெறுவதற்கு எங்களுடன் இணைப்பில் இணைந்திருக்கவும். எங்கள் மேலான கருத்துக்கள் மற்றும் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உறுதியாக பயனளிக்கும் என நம்புகிறோம்.
You are currently caller number two.
வணக்கம் டிஆர்பி. ஹலோ,
ஆ வணக்கம் மேம், நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்கள் மேம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோடய பேர் வினோதா மேம். மேம் நான் யூஜிடிஆர்பி பாஸ் ஆகிருக்கிறேன் மேம்.
வினோதா. ம், சரி.
கவுன்சிலிங் எப்போ போடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு கால் பண்ணேன் மேம்.
அதோடைய ப்ராசஸ் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகும் தான்மா சொல்லியிருக்காங்க.
அப்படிங்களா?
எனக்கு கொடுத்துருக்க அந்த அத்தனை லிஸ்ட்டும் அந்தந்த யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும், சரிங்களா?
ஆ ஓகே மேம்.
கொஞ்சம் காலக்கெடு எடுத்துக்கிறாங்களான்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆனால் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் அனுப்பிட்டீங்களா மேம்?
வெயிட் பண்ணுங்கள். அந்த யூசர் இல்லை மேம், அதுதான் கொஞ்சம் காலக்கெடு எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
கண்டிப்பாக லிஸ்ட்டு வந்து அத்தனையுமே அவங்களுக்கு தகவல் தெரிவிப்பாங்க யூசர் டிபார்ட்மெண்ட்டில், சரிங்களா?
ஓ ஆ okay ma'am, okay.
Wait பண்ணி தான் மேம் பார்த்தாகணும்.
அப்படிங்களா? அதான் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னு தகவல் வந்தது, அதனால் நீங்கள் அனுப்பியிருப்பீங்கன்னு நினச்சேன் யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
இல்லை மேம், அனுப்பிட்டாங்கன்னு யாரும் எங்கே கொடுக்கல. வெயிட் பண்ணுங்க தான் சொல்லியிருக்கேன். யூசர் டிபார்ட்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு அந்த இப்போ போட்டிருக்க அத்தனை லிஸ்ட்டுமே கண்டிப்பாக அனுப்பிடுவாங்களாம், சரிங்களா?
ஆ ஆ ஆ ஓகே மேம்.
நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும்.
எவ்வளோ நாள் ஆகும் மேம்? ஒரு ஒன் மந்த்து?
இந்த எவ்வளோ நாள்ன்ற தகவல் எங்களுக்கு கொடுக்கலங்க மேம். நீங்கள் வேணும்னா கிரீவன்ஸுக்கு மெயிலுக்கு மெசேஜாக எவ்வளோ நாள் ஆகும்னு வேணால் கேட்டுக்கோங்க.
ம் ம்
எங்களுக்கு பதில் சொல்லலை.
ஆ ஆ சரி மேம்.
ஆனால் யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்ட லிஸ்ட் அத்தனையுமே போயிடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்.
ஹலோ, வணக்கம் மேடம். ஹலோ,
வணக்கம் டிஆர்பி.
மேடம், அரக்கோணத்துலேருந்து பேசுகிறேன் மேடம், சீனிவாசன். கே
அரக்கோணம்னா எந்த டிஸ்ட்ரிக் வரும் சார்?
ராணிப்பேட்டை மாவட்டம் மேடம்.
சொல்லுங்கள்.
இந்த கவுன்சிலிங் எப்போ நடக்க சான்ஸ் இருக்குது மேடம்?
நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் ஆயிருக்கீங்க sir?
Physics madam.
Physics subject okay, department
School education madam.
அங்கே கால் பண்ணி கேட்டிங்களா?
தெரியல மேடம், அது நம்பர் எப்படின்னு தெரியலைங்களே.
கால் பண்ணுங்கள் சார். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணுங்கள், ஸ்கூல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும், கால் பண்ணுங்கள்.
அப்படிங்களா? நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிட்டீங்களா மேடம்?
ம் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க இல்லையா? செலெக்ஷன் லிஸ்ட்டு வெப்சைட்டில் போட்டாச்சு, டிஆர்பி வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் அங்கே தான் கேட்கணும்.
அப்படிங்களா மேடம்? Okay madam.